இதுதான் நாங்கள் கோயிலில் வாங்கிட்டு வந்த வி விபூதி நிறையா இருக்குது. நாங்கள் பாக்கெட் வீட்டில் நாங்கள் சில நேரத்தில் நெத்தியில் வச்சுக்கிற சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வச்சுப்போம். சில நேரத்தில் விபூதி நிறையா இருக்குது இல்லைங்களா, நாங்கள் போட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவோம். இன்றைக்கி வந்து நான் இந்த விபூதி தான் போட்டேன். இப்போ காட்டன் கிளாத்து இல்லை இருங்க. இது பார்த்திங்கன்னா நான் பாருங்கள் விளக்கு வச்ச தட்டு. இது வந்து நான் வெறுமனே சோப்பு போட்டு கழுவின்னு வந்து வச்சுருக்கேன், அந்த எண்ணெய் பிசுக்கு மட்டும் போகிற மாதிரி. இப்போ இதை நம்ம கொஞ்சமாக விபூதி போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா விபூதி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்குறதாங்க. நமக்கு நான் கோயிலில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி கொடுக்குற விபூதியெல்லாம் நான் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதை நான் நெத்தியில் தான் வைப்பேன். எவ்வளோ விபூதியாக இருந்தாலும். அப்படி யாராவது கமெண்ட் பண்ணிட்டு போகிறீங்க. பாருங்கள், நான் அது ஒரு இடம் மட்டும் தேய்க்கிறேன். நீங்கள் ரொம்ப கை அழுத்தியெல்லாம் தேய்க்க தேவையில்லைங்க. சில பேர் அப்படியே கை இது போட்டு தேய்ச்சினுக்கிற நேரம் நான் கழுவிட்டே வந்துடுவேன் அப்படின்னுங்க. நமக்கு சில நேரத்தில் உப்பு தண்ணியில் கழுவுனோம்னா அந்த இது போகாது. இது சும்மா அப்படி நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் கூட கழுவி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் யூஸ்ஃபுல்லாக. வாசனையாக இருக்கும், கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும், புதுசு மாதிரி. பார்த்திங்களா அந்த கருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்களா? இதில் எவ்வளோ அந்த கலரு வருதோ அது வரைக்கும் இந்த கருப்பு வந்துகிட்டே இருக்குங்க. தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், ஒரு சைடில் பார்த்திங்கன்னா அந்த கரை கருப்பு கருப்பாக இருக்குங்களா? இந்த சைடு பாருங்கள், விரல் வச்சுருக்கல, இந்த சைடு பாருங்கள், அந்த கருப்பு சுத்தமாக போயிடுச்சு. இது நான் லைட்டில் எடுக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் ப தெரியலைங்க. ஏன்னா எனக்கு நான் பார்க்குறச்ச நல்லா தெரியுது. லைட்டு சில நேரத்தில் பாருங்கள் இப்படி கருப்பாக இருக்கா, அது வந்து வந்து போகுது, அதால் தெரியல. ஆனால் நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். துணியை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு இந்த துணியில். அது நம்ம நல்லா தேய்ச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த அழுக்கு வந்து வரதில்லைங்க. பாருங்கள், இப்போ நான் இங்கே தேய்க்கிறேன்னா குறைவாக தான் வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கு இல்லைன்னா அது வந்து வராது. பார்த்திங்களா? நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உப்பு தண்ணியில் தேய்ச்சிட்டு அந்த கருப்பு போகல அப்படின்னா, இல்லை நம்ம எதுவும் தேய்க்க வேணாம், வெறும் சோப்பு போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். விபூதி வாசனை சூப்பராக இருக்கும், அந்த இதுவும் பளிச்சுன்னு இருக்கும். இது நான் லைட்டில் காட்டுறதால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியல உங்களுக்கு, ஆனால் எனக்கு வந்து நல்லா தெரியுது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லாயிருக்கா இல்லையான்னு.
நம்மளோட இந்த விளக்கு இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜொலிக்குதுன்னு. ஒரு மாதிரி மின்னுற மாதிரி மின்னுற மாதிரியே இருக்கும். இதில் என்ன போட்டு தேய்ச்சோம் இப்படி இருக்கும், புது விளக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி பிதாம்பரி போட்டு தேய்ச்சிருக்கேன். புளியும் செம்மண்ணுன்னு சொல்லுவாங்க, மண் மண் அது ரெண்டையும் போட்டு தேய்ப்பேன். ஆனால் அது ரொம்ப நேரம் தேய்க்கணும் அது போகிறதுக்கு. இது இது வந்து என்னென்னா பார்த்திங்கன்னா, நம்ம திடீர்னு ஒரு நாலு நாள் சாமி கும்பிடுவோம். அப்புறம் அந்த டைம் பார்த்தா விளக்கு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த எண்ணெய் மட்டும், எண்ணெய் இருந்தால் எடுப்பேன், இல்லைன்னா எண்ணெய் இல்லைன்னா ஒரு துணி துடைக்கிறோம் இல்லையா, அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு விபூதி இருக்குது இல்லைங்களா, அந்த விபூதியை ஒரு வெள்ளை துணியோ ஏதோ கலர் துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, காட்டன் துணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த விபூதியை எடுத்து அந்த துணியில் போட்டு எண்ணெய் முதல்ல தனியாக தொடச்சி எடுத்துட்டு விபூதியிலே நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா கருப்பாக வரும். அந்த துணியில் நமக்கு ஒட்டிட்டு கருப்பாக இருக்கும். அது ஃபுல்லாக அந்த கருப்பெல்லாம் போகிற பிசு, எண்ணெய் பிசுக்கு, அப்புறம் அந்த அழுக்கெல்லாம் போய் அப்படியே விள புது விளக்கு மாதிரியே நல்லா மின்னுங்க. நம்மளால் எவ்வளோ தேய்க்க முடியுமோ அவ்வளோ தேய்ச்சிக்கலாம். நமக்கு தேய்க்கிற அளவுக்கு தான் அந்த வெள்ளை வரும். ரொம்ப சூப்பராக. சில நேரத்தில் உப்பு தண்ணியில் நம்ம கழுவுனா கூட அந்த கருப்பாகவே வெள்ளை வெள்ளை விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்காது சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கழுவிட்டு தண்ணியில் கூட நல்லா கழுவிட்டு விபூதி போட்டு ஒரு தடவை அந்த காட்டன் கிளாத்தில் தேய்ச்சி பாருங்கள். அந்த விளக்கும் நல்லா வாசமாக இருக்கும். விளக்கும் நல்லா பளிச்சுன்னு பாருங்கள், அப்படியே மின்னுது. சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி கழுவுனது இப்போ ரொம்பவே நல்லாயிருக்கு. விளக்கு பளிச்சுன்னு விளக்கும் நல்லாயிருக்கும். அந்த பூஜை அறை இருக்கு இல்லைங்களா, அந்த விபூதியோட வாசனை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பாக்கெட் விபூதி வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விபூதி போட்டுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு எப்படி யூஸ் ஆ யூஸ் ஆச்சா இல்லையா அப்படின்னு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது ரொம்ப மாதம் ஆகுது அந்த வீடியோ போட்டு. இப்போ போ இப்போ மறுபடியும் சரி போடுறப்ப நான் இன்றைக்கி வந்து அதை தான் யூஸ் பண்ணேன், அதனால தான் சரி வீடியோவாக போடலான்னு சொல்லி எடுத்தேன். கொஞ்சம் விபூதியை கொட்டிட்டு அதை ஒரு காட்டன் கிளாத் ஏதாவது ஒன்று எடுத்து விபூதியை தொட்டு தொட்டு இந்த ஆயிலை ஃபஸ்ட்டே தொடச்சிருங்க. நல்லா தேய்ங்க அந்த கருப்பு வர வரைக்கும். அப்படியே தொடச்சிட்டு தண்ணியெலாம் கழுவ தேவையில்லைங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கழுவிருப்போம், இல்லைன்னா தொடச்சிட்டோம் இல்லைங்களா, அவ்வளோதான். அதிலே மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வாசனை அப்படியே சூப்பராக இருக்குங்க. விளக்குல வீட்டிலையும் அந்த பூஜை அறையில் அவ்வளோ வாசனையாக இருக்கும், விபூதியோட வாசனை. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.